Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தோரம்பருப்பை வச்சு ஒரு தால். இந்த தால் வந்து அவதி குசின்ல வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. லக்னோ குசின் கூட சொல்லுவாங்க. அதுல வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு தால் சுல்தானின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களெல்லாம் நான் சுல்தான் ஆக்க போறேன். தால் சுல்தானா எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 125 கிராம் தோரம்பருப்பை கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவரா 1.5 ஹவரா தண்ணியில் சோக் பண்ணிருக்கேன். 2 மணி நேரம் சோக் பண்ணாலும் தப்பு கிடையாது, சோக் பண்ணியிருக்கேன். நான் ஒரு 1.5 மணி நேரமாக சோக் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா ஊறின பருப்பு, தோரம்பருப்பு எங்கிட்ட ரெடியாக இருக்குது. வாங்க kitchen இல் போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இங்கே ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த ஊற வச்ச தண்ணி எடுத்துட்டு தாலை சேர்த்துக்கிறேன். இதில் ஃப்ரெஷ் வாட்டர் போட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை உப்பு, கல்லுப்பு போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் காரப்பொடி. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மூடி போட்டு தால் வந்து வெழுமுன cook ஆகணும், வெண்ணெய் மாதிரி cook ஆகணும். நடு நடுவில் கிளறி விட்டு cook பண்ணலாம். நான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த தாலுக்காக நான் இடிக்கிறத வந்து இந்த இது வச்சுட்டு இருக்கேன். ஒரு 3 சின்ன ஏலக்காய், 4 சின்ன ஏலக்காய் போட்டிருக்கேன். ஒரே ஒரு பெரிய ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு. இது என்ன பண்ணுங்க, இது மெதுவாக இடிங்க, பொடியாக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க டைரக்டா மிக்சியில போட்டு கூட ஓட்டி ஓட்டு எடுக்கலாம், தப்பு இல்லை. இது இருந்தா இதுல பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த மாதிரி இடிச்சதை இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. ஜடையில போட்டுருங்க. ஜல்லடையில போட்டு இப்படி சலிச்சிங்கன்னா அந்த தோல் எல்லாம் மேலே ரீட்டைன் ஆகிடும். ஏன்னா இது க்ரீமி ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய ஒரு தால். எக்காரத்தை கொண்டு இதில் எதுவுமே எக்ஸஸாக எதுவும் வரக்கூடாது. ஸோ இந்த தோல் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஃபுல்லாக இடிச்சிட்டோம். அதனால் இந்த மாதிரி நல்லா சலிச்சிங்கன்னா பெரிய ஜாலியாக இருக்குது, அதில் போட்டு சலிங்க. சலிச்சிங்கன்னா வெறும் அந்த ஏலக்காய் பொடி, கிராம்பு பொடி மட்டும் வரும். இந்த தோல் பகுதியை நிறுத்திடலாம். நம்ம தோல் பகுதி நமக்கு தேவையில்லை. ஸோ இப்போ இது ரெடியாக இருக்குது, இது அப்படியே வச்சுக்கோங்க. நம்மளோட தால் பார்த்தீங்கன்னா நல்லா குக்காய் வந்திருக்கு, வெந்தெடுத்து இன்னும் கொஞ்சம் வேகணும். நான் நடு நடுவில் எடுத்து இது மாதிரி கலரி விட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஃப்ளேமை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு மேஷர் எடுத்து இருக்கிற கொஞ்சம் நஞ்ச தாலையும் நல்லா மேஷ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும், நல்லா தால் வந்து cook ஆகிடுது.
நான் நடுவில் 2-3 வாட்டி எடுத்து எடுத்து கலரி விட்டேன். பழக்கம் இல்லாதவங்க வெளியில் எடுத்து வச்சு செய்யுங்க. இதே மாதிரி முறையில் செய்ய வேண்டாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க செய்யுங்க. பிகினர்ஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி வச்சு செய்யுங்க, தப்பு இல்லை. மறுபடியும் மூடி போட்டு இந்த தாலை cook பண்ணு. தால் இங்கே கொதிச்சுட்டு இருக்கட்டும். நான் வந்து கெட்டியாக ஒரு 1.5 டீஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன் கெட்டியாக. அது கூடவே ஒரு டீஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம். இந்த தயிரையும் ஃப்ரெஷ் க்ரீமையும் நல்லா பீட் பண்ணி க்ரீமி ஸ்ட்ரக்சருக்கு வரணும். க்ரீமி டெக்ஸ்சருக்கு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா இதை பீட் பண்ணு. எக்காரணத்தை கொண்டு இல்லை லம்ஸ் இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி க்ரீமி டெக்ஸ்சருக்கு இதை மாற்றிடுங்க. நம்மளோட தால் நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஹைலியே இருக்கட்டும். இந்த தயிரையும் க்ரீமையும் இதில் சேர்த்துறேன். ஃப்ளேம் வந்து ஹைலியே இருக்கட்டும். இப்போ கைவிடாமல் இதை cook பண்ண, கைவிடாமல் கலரிண்டே இருங்க. இது வந்து ஒரு கொதி வரணும். அந்த கொதி வர வரைக்கும் கைவிடாம தயிர் போட்டோடனே பாருங்க கலர் நல்லா மாறிடுத்து. கைவிடாம கலரிண்டுருங்க. ஹை ஃப்ளேம் வந்து ஹைலியே வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா கொதி வருது பாருங்க. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா இப்படி கலரி விட்டுருங்க. இது வந்து நவாபி குசின். அதனால அந்த நவாப்கள் சாப்பிட்ற அளவுக்கு அந்த ரிச்னஸ் இருக்கும் அதில். அதனால தான் தயிர் க்ரீம் எல்லாம். அதனால் அது பருப்பில் போய் தயிர் க்ரீம்லாம் நினைக்காதீங்க. இது டேஸ்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ரிச்சாக இருக்கும். நவாப் குசின்னாலே கொஞ்சம் ரிச்னஸ் தான். என்ன பண்ணுவோம், மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணுவோம். நல்லா ஒரு கொதி வருது. ஒரு கலர் கலரி விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு இது வந்து இந்த பரனுக்கு எடுத்துகிட்டு போங்க. இப்போ என் கையில் ஒரு பட்டை வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பட்டையை நெருப்பில் காட்டுங்க. பட்டை வந்து கம்ப்ளீட்டாக பேர்ன் ஆகணும். ஆக்சுவலாக இந்த டிஷ்ஷுக்கு வந்து ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் வேணும். அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவருக்காக நான் பட்டையை பண்ணுறேன். உங்கள் வீட்டில் கறி இருந்ததுன்னா இதே மாதிரி பண்ணலாம். கறியை சுட்டுட்டு நான் அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணணும்னு பண்ணலாம். நான் கறி இல்லை, கட்டையை வச்சு பண்ணணும். கட்டையை வச்சு பண்ணுறதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன்னா பட்டையை வச்சு பண்ணுறேன். ஏன்னா ஃப்ளேவர் வந்து இன்னும் நல்லாவே வரும் இதில்.
பட்டை இந்த மாதிரி பேர்ன் ஆகுது. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இந்த ஸ்டவ் எடுத்து வச்சுங்க. உங்ககிட்ட வெத்தலை வச்சுருக்கேன், 2 வெத்தலை. அதுக்கு மேலே இந்த பட்டையை வைங்க. ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுட்டு மூடிடுங்க. இது பாட்டு அப்படியே இருக்கட்டும், இதை டிஸ்டர்ப் பண்ணாது. என்ன பண்ணுறேன், ஒரு பேன் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த தாலுக்கு ஒரு தடுக்கா, அதாவது ஒரு தாளிப்பு. ஒரு 4 டீஸ்பூன், 3.5 டீஸ்பூன் இருக்கணும் நெய். இந்த நெய் நல்லா சுரட்டும். நம்மளோட நெய் நல்லா சுட்டெடுத்து இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் போட்டோன்னே பொரியணும். இந்த மாதிரி போட்டோன்னே ஜீரகம் இந்த மாதிரி பொரியணும். ஃப்ளேமை லோ பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 பல்லு பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுருங்க. ஃப்ளேமை லோ பண்ணுங்க. அது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருங்க. இது கூடவே ஒரே ஒரு வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அந்த சாப் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா டாஸ் பண்ணுங்க. வெங்காயம் ப்ரௌன் கலர் ஆக வேண்டாம், அதே நேரத்தில் வெங்காயம் நல்லா சாஃப்டாக cook ஆகிடும். இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதக்கிட்டோம். இந்த பக்கம் ஓரம் கட்டிட்டு இந்த தால் எடுங்க, இப்படி வைங்க. பார்த்தீங்களா, அந்த நெய்யோட சேர்ந்து அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கு. முதல்ல இந்த பட்டை எடுத்துருவோம். கூடவே இந்த வெத்தலை, வெத்தலை மேலே நெய் இருக்குது, அது நல்லா ஊடாது, நெய்யை வேஸ்ட் பண்ணாது. நல்லா வெத்தலை ஒரு சுற்றி சுற்றி நெய்யெல்லாம் வெத்தலை இறங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டவ்வை நான் ஆன் பண்ணியிருக்கேன், லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இந்த வெத்தலையை எடுத்துட்டு இப்போ நம்ம அந்த ஆனியன் தடுக்கா பண்ணோம்ல, அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி. இது வந்து அந்த தாளிப்பும் போதே போட்டிருக்கணும், நான் போட மறந்துட்டேன், அதனால இப்போ போடுறேன். நீங்கள் அந்த தாளிப்போடையே சேர்த்து போடுங்க. இதை நல்லா கிளறி விட்டுருங்க. தால் வந்து கெட்டியாக இருக்குது, அதனால என்ன பண்ணுறேன்னா ஒரு 1/4 டம்ளர் பால், பால் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டேஜில் வெந்நீர் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. பட் ஒரிஜினல் டிஷ்ஷில் பால் தான் சேர்ப்பாங்க. நம்மளோட இந்த ஏலக்காய் பொடி பண்ணி வச்சோம்ல, ஏலக்காவும் கிராம்பும், அந்த பொடியை ஸ்லைட்டாக தூவிடு. தூவிட்டு நல்ல ஒரு பரட்டு பரட்டி ஃப்ளேமை கொஞ்சம் ஹை பண்ணிக்கோங்க. நான் ஃபைனலாக ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன் உப்பு வேணுமான்னு. எனக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு தேவைப்படுது, உப்பு சேர்த்துக்கிறேன். நம்மளோட தால் சுல்தானி தயார். எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்க. நிச்சயமாக செஞ்சு பாருங்களேன். நீங்கள் வந்து தயிர் பால் என்னடான்னு நினைக்காதீங்க, செஞ்சு பாருங்க. ஒரு வாட்டி செய்யுங்க, நீங்களும் நவாப் ஆயிடலாம். நவாப் தான் சாப்பிட முடியுமா என்ன? நம்மளாலையும் சாப்பிட முடியும். ஒரு அருமையான தால் சுல்தானி லக்னோ குசின்லேருந்து, இல்லை அவதி குசின்னு சொல்லுவாங்க, அங்கிருந்து ஒரு அருமையான ரெசிபி. இது வந்து ரைஸ் கூடயும் ரொம்ப நல்லா இருக்கும், சப்பாத்தி பூரி கூடயும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். ஒரு அருமையான தால் சுல்தானி தயார். நம்மளோட தால் சுல்தானி ஒரு அட்டகாசமான ரெசிபி. என்ன மாதிரி இன்கிரீடியன்ஸ் போட்டு செஞ்சோம் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.